மக்கள் வாழ உதவுமே, இல மனசெல்லாம் நிறையுமே. பசியால வாடினாக்க பாசத்தால அணைக்குமே. உட்காராம உழைக்குமே, ஏழைக்கெல்லாம் உதவுமே. மக்கள் வாழும் நிறுவனமே மக்களுக்கு தெய்வமே. கண்ணீர் வந்தாக்கா கையத்தான் கோர்ப்போம், கஷ்டத்துல வாழ்ந்தாக்கா உசுர கூட கொடுப்போம். கடவுளை கண்டதில்ல இங்க இருக்க யாரும். மக்கள் வாழும் நிறுவனம் தான் உங்களை வந்து சேரும். மக்கள் வாழும் நிறுவனம் தான் உங்களை வந்து
வணக்கம். இருபதாம் திகதி மார்கழி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி மதுமிதா விஜயராகவன். இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.
சேரும். மக்கள் வாழ உதவுமே, இல மனசெல்லாம் நிறையுமே. பசியால வாடினாக்கா பாசத்தால அணைக்குமே. நம்பிக்கைய கொடுத்ததுடா, கூட கைய கோர்த்து நின்னதுடா. துன்பத்துல கூட கஷ்டத்துல பங்கு கொண்டு உதவணுண்டா. வீடு வாசல் இல்லாமத்தான் மக்கள் யாரோ இருந்தாலும் மக்கள் வாழும் நிறுவனமே மார்புல தாங்கி கொண்டு செல்லும். மக்கள் வாழ உதவுமே, இல மனசெல்லாம் நிறையுமே. பசியால வாடினாக்கா பாசத்தால அணைக்குமே.